Hi guys, welcome to Cine Times Babu family. Very good morning. So Tirupattur to Ladakh two thousand twenty ஃபோரில் இன்னைக்கு இருபதாவது நாள் வெற்றிகரமாக காலடி எடுத்து வச்சுட்டோம். ஸோ பெட்ரோல் பங்கில் பின்னாடி தான் பெட்ரோல் பங்க், அதை ஸ்டே பண்ணிவிட்டு இங்கே பக்கத்துலேயே வந்து தாபாவில் திரும்பவும் சாப்பிடுவோம். நைட்டு இங்கே தான் சாப்பிட்டோம். ஸோ ஃபுட்டு வந்து நல்லா இருந்தது. அதனால் காலையிலையும் ஃபுட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பலாம் தான். ஏன்னா டைம் வந்து இப்போ எட்டரை மணி ஆயிடுச்சு. ஸோ அதனால் சாப்பிட்டுட்டு கிளம்புனா கரெக்டாக இருக்கும். வெயில் வேறு பயங்கரமாக ஸ்டார்ட் ஆச்சு. இதுக்கப்புறம் போய் நம்ம ஹோட்டலில் தேடி நம்ம சாப்பிட்டு போகிறதுக்குள்ள நமக்கு வந்து ஆல்ரெடி டங்குவால் கிழிஞ்சிருச்சு. அதே மாதிரி இங்கே கிளி கிளின்னு கிழிஞ்சிருவாங்க இன்றைக்கி வெயில். ஸோ அதனால தான் வந்து சாப்பிட்டுட்டு கிளம்பலாம்னு சொல்லிட்டு நானும் என்னுடைய வண்டியும் வந்து ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், today is a new state Uttar Pradesh. So இவ்வளோ நாள் வந்து மத்திய பிரதேசத்தில் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து உத்தரப்பிரதேசத்தில் தான் இருக்கேன். உத்தரப்பிரதேசத்தில் சாப்பிட போகிறோம். So happy. So new state Uttar Pradesh, ரொம்ப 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 ஹாப்பி. எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் நிறையா ஸ்டேட்டை வந்து கவர் பண்ணல அப்படின்றதெல்லாம் கிடையாது. இந்தியாவில் எனக்கு தெரிஞ்சு இன்னும் நாலஞ்சு ஸ்டேட் மட்டும் தான் கவர் பண்ணாமல் இருப்பேன் இந்த ரைடை முடிச்சதுக்கப்புறம். மற்றபடி எல்லா ஸ்டேட்டும் நான் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஆல் இண்டியா டூர் மாதிரி வச்சுக்கிங்களேன், அந்த மாதிரி. ஸோ டிஎனில் ஸ்டார்ட் பண்ணி இப்போ உத்தரப்பிரதேஷ் வரையும் வந்திருக்கு. அதுக்கு அடுத்தது வந்து இன்னும் டெல்லி இருக்குது, அண்ட் வந்து காஷ்மீர் இருக்குது, jhansi சாரி ஹரியானா இருக்குது, பஞ்சாப் இருக்குது. இந்த ஏரியாலாம் போகணும். ஸோ இந்த ரைடை வெற்றிகரமாக முடிக்கணும். அதுக்கு உங்கள் சப்போர்ட் வேணும். Keep support Cine Times. நம்ம சாப்பிடலாம் போகலாம், ஐ மீன் நம்ம சாப்பிட போகலாம். சாப்பிட்டு அங்கே என்ன சாப்பாடு இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு நம்ம கிளம்புற டைம் வந்துச்சு. ஓகே, பாய் பாய், வாங்க சாப்பிட போகலாம்.
இப்போ நம்ம ஒரு ஒரு ஹோட்டலுக்கு இந்த கிராஸ் பண்ண ஒரு ஹோட்டல் இருந்தது. சரி சாப்பிடலான்னு வந்தேன். ஆனால் இந்த ஹோட்டலை பாருங்களேன், எவ்வளோ அழகாக மியூசியம் மாதிரி இருக்குது. ஆக்சுவலி இங்கே வர சாப்பிட்றவங்களுக்கு குழந்த இருந்துச்சுன்னா குழந்தைய தொட்டில் போடுறதுக்கு அங்கே எல்லாருமே அந்த காலத்தில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி கீழே போட்டிருக்காங்க. கட்டில் வச்சு கீழே தட்டு போட்டிருக்காங்க. இங்கே அங்கே குருவி வேறு, இதில் ஃபுல்லாக குருவி இருக்குது. செம்ம சைலண்ட்டு, குருவி பயங்கரமாக வளர்த்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி இங்கே நிறைய அந்த காலத்து பொருட்கள்லாம் நிறைய வச்சுருக்காங்க. இதை பார்க்கறதுக்கே சரியாக போகுது. எங்கே சாப்பிட போகிறோம்? இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த காலத்து பொருள் பொ பொருளுங்களை வந்து சேமித்து வச்சுருக்காங்க இங்கே எல்லாமே. குருவி நிறையா இருக்குது ஆக்சுவலி இங்கே. ரொம்ப நல்லா இருக்கா. இதை சுற்றி பார்க்கறதுக்கே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நாள் போதும். இங்கே வந்தால் ஸ்டே பண்ணலாம் அந்த அளவுக்கு. இங்கே பாருங்கள் ஊஞ்சல். இங்கே தான் வந்து பாரம்பரியமாக செய்கிறாங்க போல். இங்கே பாருங்கள் கத்திரிக்காயெல்லாம் சுட்டுட்டு இருக்காங்க. குழம்பு கத்திரிக்காய் இதெல்லாம் அப்படியே சுட்டுட்டு இருக்காங்க. வேறு லெவல்லனா இங்கே பாரம்பரியாக செய்கிறாங்க எல்லாம். பானை. இந்த ஏரியா வந்து சப்பாத்தி செய்கிற இடமா, இது சப்பாத்தி செய்கிற இடம். வேறு லெவல். இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஒன்று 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 செய்கிற இடம். பப்பாளி மரம் சூப்பராக இருக்குங்க. ஒரு பார்க் மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க இங்கே எல்லாமே. எல்லாம் நிறைய செம்பு பாத்திரங்க. ஹைலைட்டிங் வந்து செம்பு பாத்திரம் தான். செமையாக இருக்குங்க. இதை உங்களுக்கும் காமிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதே மாதிரி ரொம்ப சுத்தமாக நீட்டாக பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா இருக்கு ஆனால் பார்க்கறதுக்கு ரிலாக்ஸாக. இங்கே பாருங்க வெல்வெட் செடி. இங்கே வீடு ஆக்சுவலி இங்கே வந்து இங்கே ஸ்டே பண்ணோன்னா இந்த மாதிரி ஒரு கொட்டாய் அந்த பில்லு, மஞ்சு பில்லுலே ஒரு கயிறு கட்டில் அந்த மாதிரி இருக்குது. ஸோ நல்லா இருக்குது. சரி, இங்கே ஒரு வாக்கு இருக்குது. இங்கே ஒரு இன்னொன்று காமிக்கிறேன் இருங்க. அது நான் இப்போ தான் பார்த்தேன் பாருங்கள். தக்காளி செடி, தேக்கு, பூ, எங்கே பார்த்தாலும் பூ, பழைய காலத்து பொருட்கள். அது முக்கியமாக நான் ஒன்று காமிக்கணும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், அந்த தாத்தாக்கு அப்படியே எண்பது வயசு கிட்ட ஆகும் போல். இந்த இவங்களுடைய பாரம்பரியத்தை அப்படியே சேவ் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்களேன். விளக்கு, பெண்களுடைய காப்பு எல்லாமே இருக்குது இதில். ஸ்டவ்வு, பர்ஸுங்க, கேமராஸ். இதில் பாருங்கள், கேமரா, விளக்கு, ஃபோனு, இஸ்திரி பாக்ஸு, குத்து விளக்கு, கத்தி, அந்த பாருங்கள் வாள், அந்த காலத்து பாக்ஸு, டம்ளர்ஸு, அப்பா வேறு லெவலுங்க இது எல்லாமே. இதில் இன்னொரு ஹைலைட் பாருங்களேன், இங்கே அங்கே கயிறு கட்டில் இருக்கும், அது வேறு விஷயம், செம்மையாக இருக்குது அது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இது ஆக்சுவலி நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, அதில் நிறைய பார்த்துருக்கேன். இங்கே சுற்றினா இதில் தண்ணி வரும். இதில் பானை கட்டியிருக்காங்க இல்லைங்களா, அந்த பானையில் தண்ணி வரும். இந்த பானை அப்படியே சுற்றி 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 இந்த இதில் வந்து தண்ணி பாஸ் ஆகும், இங்கே வரும் அந்த தண்ணி. ஸோ அதுதான் மேட்ரு. இங்கே பாருங்கள், இப்படி சுற்றுவாங்க. இப்படி சுற்றும் போது இது வந்து இப்படி இப்படி போகும். அந்த பானை வந்து உள்ளே போய் பானையில் ஃபுல்லாக தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு மேலே வந்து இதில் வந்து பாஸ் ஆகும். இது ஆக்சுவலி நானும் இதை பார்த்துருக்கேன், பட் இப்போ தான் நேரில் பார்க்குறேன். அதை பாருங்கள், தண்ணி வந்து இங்கே தான் பாஸ் ஆகும். அவர் சுற்றும் போது கரெக்டாக அந்த தண்ணி இங்கே பாஸ் ஆகும். டீக்கே பாய். இது அந்த காலத்துலேருந்து ஒரு விஷயம், தண்ணி எடுக்கிறது ரொம்ப ஈஸியான இதுன்னுவாங்களே. இது ஒரு தொட்டி. இது வந்து இப்போ நம்ம ஜென்ரேஷன் அந்த மாதிரி செஞ்சுருக்காங்க. செம்மையாக இருக்கும். ஆனால் இதில் இந்த மாதிரி ரொம்ப நேச்சுரலாக இருக்குது. அதே மாதிரி வாழை பார்த்தீங்கன்னா எவ்வளோ லென்த்தாக இருக்குது, ரொம்ப நேச்சுரலாக பார்க்கறதுக்கு நிறையா இருக்குங்க. ஆனால் இது உள்ளே வந்தால் நல்லா இருக்குது ஆக்சுவலி. சரி, அப்படியே நம்ம லைட்டாக சாப்பிட்டுட்டு, தண்ணி இங்கே மேக்ஸிமம் செம்பில் தான் கொடுக்குறாங்க, சாப்பிட்டுட்டு நம்ம அப்படியே கிளம்பலாம். ஓகே, டைமும் ஆகுது, பதினொரு மணி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லா இருந்தது, அதனால தான் இதை உங்களுக்கு காமிக்கணும்னு வந்தேன். சரி, நம்ம கிளம்புற நேரம், வாங்க போவோம். இப்போ வந்து நம்ம jhansi கிட்ட நெருங்கிட்டோம். ஆல்மோஸ்ட் இங்கேருந்து jhansi ஒரு முப்பது கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸ் இருக்கும். ஆக்சுவலி இந்த ரிவரை பாருங்களேன், இந்த ரிவர் தாங்க நம்ம காசி இருக்கு இல்லைங்களா, கங்கை, அதில் சேர்ற ரிவருங்க இது. ஸோ இந்த ரைட் சைடு தான் இது வந்து காசியில் கலக்கிற, காசி கங்கையில் கலக்கிற ரிவர் இது. நிறைய பேர் மேப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும், jhansi வழியாக தான் வந்து அந்த ரிவர் கிராஸ் ஆகுது. jhansiக்கு இங்கேருந்து கரெக்டாக ஒரு முப்பதுலேருந்து நாற்பது கிலோமீட்டர் தான் இருக்கும் எக்ஸாக்டாக. வெயில் பட்டே கிளப்புது. கீழே போனோம்னா வழி இருக்குது, பட் வந்து அந்த அளவுக்கு இல்லை. அது பழைய ரோடு இருக்குது, அது ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கு, போகிறது அவ்வளோ சேஃப் இல்லை. அதனால் மேலேருந்தே பார்த்துட்ருக்கேன். ஸோ கங்கையில் கலக்கிற தண்ணி இதுவும் ஒன்று தான். நல்லா இருக்குது. போகும்போது எல்லா ரிவரையும் பார்த்துட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. சரி வாங்க போவோம்.
இப்போ நம்ம ஜான்சிக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா jhansi fort, ஜான்சியோட கோட்டை கரெக்டாக ஆறு கிலோமீட்ரு. ஸோ என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்குது. இதுக்கு நேர் ஆப்போசிட் தான் நம்ம ஆக்ரா போகணும். இங்கேருந்து ஆக்ராவுக்கு பார்த்தீங்கன்னா இரநூறு கிலோமீட்டர், இரநூத்தி இருபது கிலோமீட்டர் இருக்குது. ஸோ வந்ததும் வந்துட்டோம். ஜான்சி கோட்டையில் என்ன தான் இருக்குது? நம்ம ஜான்சி ராணி, ரைட்? ஸோ வீரமங்கைன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஜான்சி ராணி கோட்டையில் அப்படி என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்தலாம். ஏன்னா டைம் இருக்குது நமக்கு ஆல்மோஸ்ட். இப்போ டைம் வந்து ஃபோர் தேர்ட்டி. ஆறு கிலோமீட்டர் தான், ஒரு ஆஃப் அன் ஹவரில் போயிடுவோம். ஸோ போயிட்டு கோட்டையை ஒரு வியூ பார்த்துட்டு அப்படி இங்கேருந்து கிளம்புவோம். ஓகே, ஆ ஸோ கோட்டை பக்கம் வந்துட்டேன். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ நாம் பார்க்கிங் எங்கே விடுறது? இப்படி வெளியவே கோட்டையை பார்த்துட்டு போகிறதா இல்லை உள்ளே போய் பார்க்குறதா? இன்னொரு டைம் சொல்கிறேங்க, கூகுள் மேப்பை நம்பி எங்கேயும் போகாதீங்க. கொஞ்சமாக ரூட் தெரிஞ்சுக்குங்க. இல்லைன்னு வச்சிங்களேன் கண்டிப்பாக முட்டு சந்து தான், ஹண்ட்ரட் பர்சன்ட் முட்டு சந்து தான். ஸோ அவுட்டோர் பார்த்தாச்சு. இப்போ எப்படி அங்கே போகிறது அது தெரியல. ஏன்னா சைக்கிளை வந்து நம்ம ஹோல்டு போட்டே ஆகணும், அப்போ தான் மேலே ஏற முடியும். ஐயையோ, சரி இதுதான் என்ட்ரன்ஸ் போல். மேலே சைக்கிள் ஏறாது, எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இல்லை, நம்மளால் ஏற்ற முடியாதுன்னு நினைக்கிறேன். இதுதான் ஜான்சி பாருங்க, ஜான்சி ராணியுடைய ஃபோட்டோ அண்ட் என்ட்ரன்ஸ். இதுதான் என்ட்ரன்ஸு. இது மேலே ஏறினான்னா போகலாம். சரி வாங்க ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸோ என்ட்ரி ஆகிட்டோம். ஆக்சுவலி இதுதான் ஜான்சியோட அங்கே நம்ம பார்க்கிங் விட்டுட்டு வந்திருக்கேன். ஆக்சுவலி அங்கே பார்க்கிங் விட்டுட்டு வந்திருக்கேன் நம்ம சைக்கிளை. ஸோ இதுதான் என்ட்ரன்ஸ், பார்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு ஆக்சுவலி நான் காமிக்கிற டூரிஸ்ட் பிளேஸ் இதுதான் நினைக்கிறேன் ஃபஸ்ட்டு. ஏன்னா இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் ரோடு, பைபாஸு, தாபா இது மட்டும்தான். ஸோ ஜான்சி ராணி கோட்டை. ஆக்சுவலி என்ட்ரன்ஸ் போகிறதுக்கு இருபத்தஞ்சி ரூபா டிக்கெட்டுங்க. ஃபஸ்ட்டே வாங்க, ரொம்ப கஷ்டங்க. ஸோ என்ட்ரன்ஸுக்கு இருபத்தஞ்சி ரூபா ticket. Thank you. Yeah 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 thank you. நம்மளுக்கு அர்ஜென்ட்டு. ஓகே கொடுக்குறாங்க, கிழிச்சு நம்ம கையிலே கொடுத்துறாங்க போல். ஆ எயிட் தேர்ட்டி வரையும் டைம். ஸோ எல்லாம் தெரிஞ்சுட்டு தான் வரணும் போல். நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நான் என்ன நினச்சேன், வெள்ளூர் கோட்டை மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சேங்க. ரொம்ப கஷ்டங்க. நம்ம வெள்ளூர் கோட்டை மாதிரி தான் இருக்கும், சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு பார்த்தா பரவாயில்ல. ஆக்சுவலி இப்போ வெயில் இல்லைங்க, அதனால தான் எனக்கு நல்லா இருக்குது.
One more entrance. என்னங்க என்ட்ரன்ஸ் எத்தனை இருக்குது? அந்த காலத்தில் இவ்வளோ என்ட்ரன்ஸாக இருக்குது. ஏறி வர்றதுக்கு நாக்கு தள்ளுது. அந்த காலத்தில் குதிரையிலே யானையிலே வந்திருப்பாங்க. எதுக்குங்க இவ்வளோ பாதுகாப்பு? இதெல்லாம் சிறைச்சாலையாக இருக்குமோ? ஆக்சுவலி அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சின்ன சின்ன வீடாக இருக்குது. ஃபைன். டாக்குமெண்ட்ரி ஆல். நிறைய பார்க்கு தாங்க இங்கே மெயினாக மெயின்டைன் பண்ணுறது பார்க்கு தான். நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம ஊர் மாதிரிலாம் இல்லைங்க. வெள்ளூர் மெயின்டைன் பண்ணுறாங்க பண்ணுறாங்க பல வருஷமாக மெயின்டைன் பண்ணுறாங்க. மேலே போகலாமா? நாவா வீடு மாதிரி தாங்க இருக்குது. கோட்டைன்னு சொன்னாங்க, வீடு மாதிரி தான் இருக்குது. இப்போ ஆக்சுவலி நம்ம வந்து மேலே போகணுன்னு தான் நினைக்கிறேன். போய் பார்த்துட்டு வருவோம். பார்ப்போம். மேலே போனால் தான் நம்ம வியூ பார்க்க முடியும். ஓகே, இப்போவும் ஓடுறோம் ஓடியா வரோம், திருந்த மாட்டேன் பாபு, அப்படி தானே? எஸ், இதெல்லாம் ஜெயிலாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் ஒரு காலத்தில். ஆமாம், ஜெயில் தான். உள்ள ரூம்ஸ் எல்லாம் இருக்குது. அங்கே பாருங்கள், ஒரு குகை மாதிரி இருக்குது. நாம் குகையில் தான் உள்ளே போவோம். என்ன இருக்குன்னு பார்ப்போம். குகைக்குள் மனிதன். ஆ, சைக்கிள் ஓட்டினதே கால் வலி, இதில் குகையிலலாம் போனால் ஓகே. மேலே வந்துருக்குங்க. ஆக்சுவலி இது நல்லா இருக்கு. இது உள்ள ஒரு குகை. ஆக்சுவலி நிறைய குகை தாங்க. ஆ சரி, இது மேலே வர்றதுக்கான வழி போல். Yes, fort view, fort view actually இது எப்படி இருக்கு? ஆ, இங்கேருந்து தான் கன் ஷாட் பண்ணுவாங்க போல். இங்கேருந்து யார் வராங்களோ பார்த்து போட்டு தள்ளுற இடம் தானே. ஆக்சுவலி இப்போல்லாம் நம்மளுக்கு ஃபன்னாக இருக்குது. அப்போல்லாம் செம்ம சீரியஸாக வந்துருக்கும். ஆல் ஓவர் ஆக்சுவலி இது என்னது, jhansi தானே? jhansi பாருங்கள், இதுதாங்க jhansi. Sita Jhansi. Oh my God. Oh வா, வாங்க நெக்ஸ்ட் பிளேஸ் போவோம். அங்கங்கே ஒரு சந்து வச்சுருக்காங்க. எங்கேருந்து தான் திருட்டுத்தனமாக அடிப்பாங்க போல். வாங்க ஏறுவோம், இன்னும் டாப்பில் போவோம், டாப் வியூக்கு போவோம். ஆ, திருப்பலாம் சைக்கிள் மெரிக்க முடியுமான்னு தெரிலங்க. ஆனால் ஆக்சுவலி இங்கே தான் பீரிங் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த இதில் பீரிங்கை வச்சு செம்ம அடி அடிப்பாங்க போல இருக்குது. இங்கேருந்து மேலே ஃபுல் வியூ தெரியும் போல். எஸ் பாருங்க, செம்ம மூச்சு வாங்குதுங்க.
வேறு லெவல் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பார்க்கெல்லாம் வந்து ரிலாக்ஸாக செட் பண்ணலாம். நாம் எங்கே ரிலாக்ஸாக செட்டிங் பண்ணுற மாதிரி இருக்கா? இப்போவே டைம் பார்த்திங்கன்னா அஞ்சே கால் ஆகிடுச்சு. ஸோ கடை கடைன்னு சுற்றி பார்த்து ஃபுட்டேஜ் எடுத்துகிட்டு நம்ம டக்குன்னு சிட்டியை விட்டு வெளியே போகணும். சிட்டியை விட்டு வெளியே போயிட்டு நம்ம ஸ்டே பண்ணுற இடத்த வேறு பார்க்கணும். இந்த கூகுள் மேப்பை நம்பி வந்தோமா கொஞ்சம் சங்கடமாக போயிடுச்சுங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஜான்சி ராணி ஆக்சுவலி இங்கே ஏதோ ஒரு கோட்டை இருக்குது, ஆச்சி பொந்து இருக்குது. எஸ், ஆக்சுவலி இங்கேருந்து வியூ பாட்டுன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து பார்க்கலாம் போல். ஆ serious public school I think வாரணாசியோட full view நினைக்கிறேன். ஸோ அது உள்ளே போக முடியுமான்னு தெரியல. ஆக்சுவலி அங்கே ஒரு இது இருக்கு இல்லையா, அதில் போக முடியுமான்னு தெரியல. பட் ட்ரை பண்ணலாமா கெட். பார்த்தீங்களா, செம வியூ. ஆக்சுவலி ஜான்சியோட ஆப்போசிட், நம்ம அதுக்கு முன்னே பார்த்தது அந்த ஒரு வியூ, இதோடைய opposite view. I mean sun set ஆகிற இடம், ஐ மீன் சன் மறையிற இடம். செம்மையாக இருக்குது அந்த வியூ, வேறு லெவலில் இருக்குது. என்னை பொறுத்த வரையும் ஜான்சி ராணி இந்த கோட்டைக்கு வந்தோன்னா நல்லா ஒரு நாள் சுற்றி பார்க்கலாங்க. ஒரு ஒரு பிளேஸையும் ஒரு ஒரு நாள் அந்த மாதிரி ஒரு ஒரு நாள் சுற்றி பார்க்கலாம். அந்த அளவுக்கு நிறைய பிளேசஸ் இருக்குது சுற்றி பார்க்க. சரி, அவங்களுடைய ஃபோட்டோ இருக்குது பாருங்க. ஸோ ஒரு ஒரு நாள் இருக்குது. ஒரு நாள் ஃபுல்லாகவே அங்கங்கே நிதானமாக போயிட்டு ஒரு ஒரு ஸ்பேஸையும் நம்ம வந்து பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு நாள் தேவைப்படும். கண்டிப்பாக அந்த கோட்டைக்கு வந்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாகவே பண்ணலாம். ஆனால் இன்னொரு முக்கியமான விஷயம், மார்னிங்கில் வெயிலுக்கு முன்னாடி வரணும். ஏன்னா எல்லாமே ஓப்பன் பிளேஸ், வெயிலில் வந்து பட்டே கலப்போம். ஸோ அதுதான் மெயின் திங் இங்கே. இப்போ நீங்கள் பார்க்குற வியூ எது தெரியுங்களா? I think இது வந்து சூரியன் வந்து ரைஸ் ஆகிற இடம். ஸோ இந்த இடம் ஜான்சியோட லெஃப்ட் ரைட் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது சன் செட் ஆகிற இடம். வேறு லெவலில் ஃபுல் வியூ இதுதான். வந்தால் ரிலாக்ஸாக நின்றுட்டு பார்க்கலாம், எல்லாத்தையும் ஆல்ரவுண்ட் பார்க்கலாம். செமையாக இருக்கும். நைஸ். சரி, இந்த காலத்துலேயே இந்த பார்க் இப்படி இருக்குன்னா அப்போ அந்த காலத்தில் எப்படி இருக்கும் அதை நினச்சி பாருங்களேன். ஏன்னா இந்த ஃபோக்கஸ் எடுத்து நான் இப்படி பண்ணுறேன் அப்படின்னா சர்ப்ரைஸ் என்னென்னா எனக்கே ஒரு ஷாக்கு தான். இப்போவே இவ்வளோ மெயின்டைன் பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் இருக்குது. அப்போது அப்போது அண்ட் ஜான்சி ராணி இருந்த காலத்தில் இந்த இடம் எப்படி இருந்திருக்கும்? செம்மையாக இருந்திருக்கும்ல ஆக்சுவலி. வேறு மாதிரி இந்த மாதிரி தார் ரோடாக இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, எனக்கு தெரியாது. தார் ரோ தார் தார் ரோடாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, பட் வேறு மாதிரி இருந்திருக்கும். நினச்சி பார்க்கவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நிறைய பில்டிங்ஸ் இருக்குது. அப்போவே இப்படியெல்லாம் கட்டியிருக்காங்க, வாழ்ந்துருக்காங்க மனுஷனுங்க, அணு அணுவாக வாழ்ந்துருக்காங்க. அந்த காலத்துலேயே வேறு லெவலில் வாழ்ந்துருக்காங்க ஆக்சுவலி எல்லாருமே. ஆக்சுவலி ஒரு ஹிஸ்ட்ரி இருக்கும், அதை நீங்கள் படிச்சுங்க. ஆக்சுவலி நமக்கு ரொம்ப கஷ்டம் படித்து சொல்லணும்னா. இதோட ஹிஸ்ட்ரி நான் நான் படித்து நான் வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே இருட்டிடும். அதனால் வாழ்ந்துருக்காங்கன்னு தான் சொல்லலாம். ஆக்சுவலி எவ்வளோக்கு எவ்வளோ எல்லா லைஃப்லேயும் அதான் I think. எவ்வளோ தான் கஷ்டம் இருந்தாலும் நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துன்னு தான் இருக்கோம். ஸோ அதனால் கஷ்டத்தை விட்டுட்டு வாழ்கிற வாழ்க்கையை நினச்சி சந்தோஷமாக வாழ்வோம். I think அதுதான். ஏன்னா இதெல்லாம் பார்க்கும்போது அதுதான் சொல்லணும்னு தோணுச்சு. என்ன தான் அவங்க முன்னாடி அவங்க ஹிஸ்ட்ரி இருந்தாலும் வாழ்ந்துருக்காங்க, லைஃப் வந்து வாழ்ந்துருக்காங்க. ஸ்பே ஃபேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதான் தோணுது, வாழ்ந்துருக்காங்களே. வாங்க அவுட். I think அவள் தான் வெளியே போகிறோம். இவ்வளோதான் ஒரு பக்கம் தான் நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க, நல்லா தான் இருக்குது ஆக்சுவலி. ஆமாம், இது இந்த இது பார்த்தீங்கன்னா அப்படியே என்ட்ரன்ஸுக்கு லெஃப்ட் சைடு. ஆக்சுவலி இது லெஃப்ட் சைடு நான் ஃபஸ்ட்டு காமிச்சிருப்பேன். இதெல்லாம் ஒரு I think jail மாதிரி தான் இருக்குது. எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து இங்கே தான் ஜெயிலை அடைப்பாங்களோ இல்லை தங்குவாங்களோ, வீரர்கள்லாம் தங்குவாங்களோ அப்படின்னு. ஐ மீன் குவார்ட்டரில் யாரும் தங்க மாட்டாங்க, ஹிஸ்ட்ரி அப்படி தானே, அவங்க மட்டும் ஜாலியாக இருப்பாங்க. இதெல்லாமே வந்து சிறைச்சாலை மாதிரி தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கெல்லாம் உட்காரத்துக்கு நல்லா ரெடி பண்ணியிருக்காங்க, அது வரையும் ரொம்ப நல்லது, நல்லா இருக்குது. ஆக்சுவலி இங்கே ஏதோ ஒரு இதுவும் இருக்குது, நல்லா இருக்குது. நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இன்னும் மெயின்டைன் பண்ணால் இன்னும் நிறைய மெயின்டைன் பண்ணுவாங்க போல். இங்கே ஏதோ ஒரு சமாதி இருக்குது. என் என் கேள்வி அதுதான், இப்போவும் அதே கேள்வி தான். இப்போவே இப்படி இருக்குன்னா அந்த காலத்தில் இந்த இடம் எப்படி கொண்டாடப்பட்டிருக்கும், எப்படி இருந்திருக்கும் அந்த காலத்தில் ராணி இருக்கும்போது. அதுதான் இப்போ ஒரு மேட்ரே அங்கே. அதுதான் செம்மையாக இருந்திருக்கும்ல. இருக்கிற இடம் வேறு லெவல். பூவெல்லாம் இந்த இடம் நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இங்கே பூ பாருங்கள், எங்கே பார்த்தாலும் பச்சை பசேன்னு இருக்கணும்ட்டு. நைஸ். சரி வாங்க எக்ஸிட் ஆகும் போயிட்டு. ஃபைவ் தேர்ட்டி ஆயிடுச்சு. இப்போ சிட்டிலேருந்து அவுட்டரில் போயிட்டு இன்னும் சாப்பிடலை, மதிய சாப்பாடு இன்னும் சாப்பிடலை. கூகுள் மேப்பை நம்பி வந்துகிட்டே இருக்கோம். ஸோ இன்னும் மதிய சாப்பாடு சாப்பிடல. சரி போயிட்டு சிட்டியை விட்டு அவுட்ரு போயிட்டு நான் பெட்ரோல் பங்க் மாதிரி ஸ்டே பண்ணணும். ஓகே வாங்க போவோம். அவுட் சைடில் ஒரு இது வச்சுருக்காங்க ஆக்சுவலி. இதை பாருங்கள், இது பீரங்கின்னு மட்டும் நல்லாவே தெரியுது. ஆனால் எனக்கு இங்கே வர ஒரு கேள்வி என்னென்னா, இதை யார் தூக்கியிருப்பாங்க? இது யார் தூக்கி புல்லட்டை போட்டு யார் அடிச்சிருப்பாங்க? இதுதான் என் கேள்வி. எனக்கு மட்டும் தான் இந்த கேள்வி வருமா இல்லை உங்களுக்கும் வருமா? எத்தா சைஸு இது யாருங்க தூக்கி அடிச்சிருப்பா? ஆனால் இவ்வளோ நாள் இருக்குது, இத்தனை வருஷமாக இருக்குல்ல. இது யா இது யார் தூக்கி யார் அடிச்சிருப்பா? எத்தனை சைஸ் இது? எம்மா சைஸு பாருங்க. இது யாருங்க இதை வந்து இது எப்படி யூஸ் பண்ணியிருப்பாங்க? இது எத்துன்னு போகிறதுக்கு எதை யூஸ் பண்ணியிருப்பாங்க? என்ன சைஸ் இருக்குது பாருங்களேன். இதா எடைக்கு போட்டால் பட்டாணியா என்ன வேணால் வாங்கலாம் இருக்குது. எனக்கு மட்டும் தான் இப்படி தோணுதா? ஆக்சுவலி இது யா எப்படி யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு யாருக்குமே தெரிஞ்சால் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். கைஸ், நம்ம ஜான்சி ராணி கோட்டையை பார்த்துட்டு வந்துட்டோம். ஆக்சுவலி பார்த்துட்டு வந்துட்டு ஃபுட்டுக்கு நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். என்ன சாப்பாடு தெரியுங்களா? Egg fried rice. பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும் நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு. இது வந்து எக் ஃப்ரைட் ரைஸ் எவ்வளோ தெரியுங்களா? நூறுரூபா. ஆக்சுவலி இது என்ன இருக்குன்னா வெள்ளை சோறு, வெள்ளை சோறு முட்டை, எக் ஃப்ரைட் ரைஸ். ஓகேங்களா? ஆக்சுவலி விஜய் டிவி பேர் என்ன, விஜய் டிவியில் ஒருத்தர் காமெடி பண்ணுவார்ல, இதையும் அதையும் வச்சு மதுரை முத்து, அவர் இந்த வீடியோ பார்த்தா கூட நல்லா தான் இருக்கும். இதையும் அதையும் சேர்த்தனா அது அதுக்கு வெங்காயம், அதுக்கு ஒரு கிரேவி. இது வந்து நூறு ரூபாய். இதெல்லாம் எங்கே போய் எதை சொல்கிறதுன்னு தெரில. வெள்ளை சோறு முட்டையும் வச்சா எக் ஃப்ரைட் ரைஸ். நான் எங்கே போய் இதை கொட்டுறதுன்னு தெரில. Okay fine. So இதை சாப்பிட்டு நம்ம கிளம்புறோம். சாப்பிட்டு பெட்ரோல் பங்கில் தான் இன்றைக்கி ஸ்டே. இன்றைக்கி வந்து ஸ்டே வந்து பார்ப்போம். டைம் ஆல்மோஸ்ட் ஆச்சு, டைம் ஆகிடுச்சு. ஸோ சாப்பிட்டுட்டு நம்ம கிளம்புவோம். Okay fine, see you on next. Hi guys, என்ன சொல்கிறதுன்னு தெரில. பார்த்துருப்பீங்களா சாப்பாடு எக் ஃப்ரைட் ரைஸ். எனங்களே கொஞ்சம் காண்டாக தான் இருக்குது, என்ன சொல்கிறதுன்னு தெரியல. முட்டை white rice, egg fried rice செம்ம. ஆனால் அதுக்கு நான் என்ன ரியாக்ட் பண்ணுறது? நூறுரூவா அந்த ரைஸ் சரிங்களா, நூறுரூவா. அதுக்கு நான் என்ன ரியாக்ட் பண்ணுறதுன்னு எனக்கே தெரில. ஏய் ஓ நீ வேற நாய்ங்க தொல்லை பண்ணுது. எனக்கு யாரை திட்டணுன்றதெல்லாம் இல்லை, யார் ஞாபகம் வருதுன்னா மதுரை முத்தான ஞாபகம் தான் வருது. அவர் தானே இந்த மாதிரி பண்ணுறது, காமெடி பண்ணுறதுலாம், இதை வச்சு அது, அதை வச்சு இதுன்ட்டா. அந்த காமெடியெல்லாம் பார்த்துருப்பாங்க போல. எக் ஃப்ரைட் ரைஸ் மறக்க மாட்டேங்க, பயப்புள்ளிங்க. ஓகே ஃபைன், ஸ்டே பண்ணுற இடத்துக்கு வந்தாச்சு. ஆல்மோஸ்ட் நீங்கள் நூற்றி பன்னெண்டு கிலோமீட்டர் பெடல் பண்ணியிருக்கேன். jhansi ரீச் பண்ணுறேன். இங்கேருந்து Agra two twenty kilometres. Two டேஸில் ஆக்ராவை ரீச் பண்ணிடுவோம்னு நினைக்கிறேன். ஹாப்பி.
எல்லாம் நல்லதே நடக்கும். ஏதோ ஒன்று பண்ணிகிட்ருக்கேன். It's going good. நிறைய தடங்கல்கள், நிறைய கஷ்டங்கள், நிறைய சந்தோஷங்கள் எல்லாம் வந்துன்னு தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் ஃபா கிராஸ் பண்ணி தான் போகணும் இல்லையா? போவோம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஓகே, ஸோ டென்ட்டு இன்னும் போடல, டைம் ஆச்சு. ஏன்னா அந்த ஃபீலில் இருக்கேனா, எக் எக் ஃப்ரைட் ரைஸ் ஃபீலில் இருக்கேனா, அதனால் உக்காந்துட்டேன், ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன் எக் ஃப்ரைட் ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு. மனுஷன் நான் egg fried first chicken rice சொன்னேன். சிக்கன் ரைஸ் சொன்ன அடுத்த செகண்ட் என்ன பண்ண மனுஷன் பர்ஸ்லேருந்து காசு எடுத்தாப்புல. எனக்கு லாங்குவேஜ் தெரியாது, மெயின் அதுதான். பர்ஸ்லேருந்து காசு எடுத்து நூறுரூவா கொடுத்தாப்புல. போகிறப்ப கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், ஓகே இவங்க சிக்கன் வாங்கிட்டு வந்து தான் போகிறாங்க. நோ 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 சிக்கன் ரைஸா எக் ரைஸ் அண்டா ரைஸா அப்படின்னு. எக் ஃப்ரைட் ரைஸ்ன்னொடனே ஓகே ஃபைன். டக்கு டக்குன்னு அப்போ தான் சோறு எடுத்து குக்கரில் வச்சாங்க. குக்கர் சவுண்ட் வந்துச்சு. ஓகே இப்போ தான் சோறே ஆக்கறாங்கன்ட்டு உக்காந்தேன். சரி ஓகே, சரி குக்கரெல்லாம் கழட்டிட்டு உட்காந்து பேசியிருந்தாங்க. கியா பையா அப்படின்னு. ஒன் மினிட் ஒன் மினிட் தான். சரி நான் என்ன நினச்சேன், குக்கர்லேருந்து சாதம் வந்தோடனே சூடாக இருக்கும், அதனால் வந்து ஃப்ரை பண்ண முடியாது, அதனால் கொஞ்சம் லேட் ஆகட்டும் அப்படின்னு நினைக்கிறாங்களோன்னு நினச்சேன். அப்புறம் எடுத்துன்னு வந்து வச்சாங்க பாருங்கள், வெள்ளை ரைஸு மேலே ரெண்டு முட்டை. ஐயோ ஐயோ ஐயோ, எனக்கு அங்கே சிரிக்கிறதா அழுறதா திட்டுறதா, நம்ம அதர் ஸ்டேட்டில் வேறு இருக்கோம், என்ன சொல்கிறது, நாம் என்ன ரியாக்ட் பண்ணால் அவனுக்கு புரியவும் புரியாது. எனக்கு இதை எப்படி ஏற்றுக்கிறதுன்னு தெரில, என்ன பண்ணுறது. ஓகே ஃபைன் சார், சாப்பிட்டாச்சு, வயிறு ஃபுல்லாக ஒயிட் ரைஸ் சாப்பிட்டாச்சு. சோறு ஆக்கினத்துக்கு நூறுரூவா பெனால்ட்டி. ஓகே ஃபைன் சார், நான் டென்ட்டு போட்டு நான் தூங்குற டைம் ஆச்சு. காலையில் நம்ம சீக்கிரமாக கிளம்பலாம். அண்ட் இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த எக் ரைஸை பற்றி உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் நாளைக்கு சாயந்தரம் ஆறு இருபதுக்கு மீட் பண்ணுவோம். Okay, bye bye and see you on next video.